Tamil பஞ்சாங்கம் இன்று செப்டம்பர் இருபத்தெட்டு, தமிழ் தேதி மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி பன்னிரண்டு, சனிக்கிழமை. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி ஒரு நிமிடம், அஸ்தமனம் மாலை ஆறு மணி பன்னிரண்டு நிமிடம். இன்றைய நட்சத்திரம் இன்று ஆயில்யம் நட்சத்திரம் காலை மூன்று மணி முப்பத்தெட்டு நிமிடம் வரை, பிறகு மகம். இன்றைய ஆதிக்க கிரகம் சனி. வழிபட வேண்டிய தெய்வம் சனீஸ்வரன். இன்று நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம ராசி தனுசு. மூலம் நான்கு பாதங்களும் பூராடம் நான்கு பாதங்களும் உத்திராடம் ஒன்றாம் பாதம் முடிய. இன்று கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினொரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, மாலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை, யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை, குளிகை பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. இனி இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசிக்காரர்களே, எதிர்பாராத சில பயணங்களின் மூலம் அலைச்சல் உண்டாகும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். கால்நடை பணிகளில் விவேகம் வேண்டும். நீண்ட கால கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். உதவிகள் கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். கவனக்குறைவால் சில பிரச்சனைகள் ஏற்படும். தனவரவுகளில் இழுபறியான சூழல் உண்டாகும். இன்று நன்மை நிறைந்த நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலைச்சல் உண்டாகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று விவேகம் வேண்டும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று இழுபறியான நாள். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு. ராசியான நிறம் சிவப்பு. ரிஷப ராசிக்காரர்களே, வெளிவட்டாரத்தில் மதிப்பு மேம்படும். குழந்தைகளின் வழியில் மகிழ்ச்சி உண்டாகும். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு மனதிற்கு புதிய மாற்றத்தை ஏற்படுத்தும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சாதகமாக முடியும். தான தர்மங்களில் ஈடுபாடு உண்டாகும். தடைப்பட்ட செயல்களை செய்து முடிப்பீர்கள். பிரபலமானவர்களின் அறிமுகம் கிடைக்கும். இன்று முயற்சி மேம்படும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மதிப்பு மேம்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சாதகமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அறிமுகம் கிடைக்கும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு. ராசியான நிறம் கருநீல நிறம்.
மிதுன ராசிக்காரர்களே, வீட்டின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். கொடுக்கல் வாங்கல் தொடர்பான விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். பேச்சுக்களில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள் விலகும். பிடிவாதப் போக்கை குறைத்துக் கொள்ளவும். இழுபறியாக இருந்து வந்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். பொது காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். இன்று தன்னம்பிக்கை வேண்டிய நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்னேற்றம் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று இன்னல்கள் விலகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஈடுபாடு உண்டாகும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு. ராசியான நிறம் வெள்ளை. கடக ராசிக்காரர்களே, நண்பர்களின் ஆலோசனைகளால் மனதளவில் மாற்றம் ஏற்படும். வெளியூர் சார்ந்த பயணங்களால் புதிய அனுபவம் உண்டாகும். சாமர்த்தியமான செயல்பாடுகளின் மூலம் மதிப்பு மேம்படும். வரவுகள் தேவைக்கேற்ப இருக்கும். உடன் பிறந்தவர்கள் சாதகமாக இருப்பார்கள். புதுமையான விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். மாமன் வழியில் அனுசரித்துச் செல்லவும். இன்று ஜெயம் நிறைந்த நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மாற்றம் ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மதிப்பு மேம்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுசரித்துச் செல்லவும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. ராசியான நிறம் வெள்ளை நிறம். சிம்ம ராசிக்காரர்களே, குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். பொழுதுபோக்கு விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். நினைத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் ஏற்படும். உயர் அதிகாரிகள் ஆதரவாக செயல்படுவார்கள். இன்று நன்மை நிறைந்த நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆர்வம் ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதரவான நாள். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடக்கு. ராசியான நிறம் ஆரஞ்சு நிறம். கன்னி ராசிக்காரர்களே, விமர்சன பேச்சுக்களால் செயல்பாடுகளில் சில மாற்றங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை அறிந்து கொள்வீர்கள். எதிலும் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். சகோதரர்களின் வழியில் ஆதாயம் உண்டாகும். சிறிய முதலீட்டில் லாபம் அடைவீர்கள். நினைத்த காரியத்தை செய்து முடிப்பீர்கள். அரசு காரியங்களில் அலைச்சல் ஏற்படும். இன்று நட்பு நிறைந்த நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மாற்றங்கள் ஏற்படும். ஆஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதாயம் உண்டாகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலைச்சல் ஏற்படும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு. ராசியான நிறம் பச்சை நிறம்.
துலாம் ராசிக்காரர்களே, ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள் குறையும். மனக்குழப்பம் நீங்கி மகிழ்ச்சி ஏற்படும். வீடு மாற்றம் தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். உங்கள் மீதான நம்பிக்கையில் மாற்றம் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் மேம்படும். இன்று மறதி குறையும் நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று இன்னல்கள் குறையும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தடைகள் விலகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புரிதல் மேம்படும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடக்கு. ராசியான நிறம் மஞ்சள். விருச்சிக ராசிக்காரர்களே, மற்றவர்களிடம் வீண் கோபத்தை தவிர்க்கவும். நிதானமான செயல்பாடுகளால் நன்மை உண்டாகும். சேமிப்பு தொடர்பான சிந்தனை மேம்படும். அரசு காரியத்தில் சிந்தித்துச் செயல்படவும். மறைமுகமான எதிர்ப்புகளால் சஞ்சலம் உண்டாகும். கடன் சார்ந்த உதவிகள் கிடைப்பதில் அலைச்சல் ஏற்படும். அலுவலகப் பணிகளில் அலட்சியமின்றி செயல்படவும். இன்று தடைகள் விலகும் நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கோபத்தை தவிர்க்கவும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சிந்தித்து முடிவெடுக்கவும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலட்சியமின்றி செயல்படவும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான